உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, உங்களுக்கு பிடித்த விஷயங்கள். அதாவது நான் வீடு கட்ட போறேன், பங்களா கட்ட போறேன், நான் நல்ல கார் வாங்க போறேன், எனக்கு நல்ல கல்யாணம் ஆகணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நான் வெளிநாட்டில் செட்டில் ஆகணும், இல்லை வெளிநாடு போகணும், இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் ஆகப்பட்டது நினச்சி அந்த கற்பனையில தான் நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்போம். அப்போ அந்த கற்பனையில நம்மளுடைய வாழ்க்கையை நாம் ஆரம்பிச்சிட்டாலும் இதுல எல்லா விஷயங்களும் நடந்துறதா இல்லை. ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா இதுல ஒரு சில விஷயங்கள் நடக்கும், ஒரு சிலருக்கு வந்து இதுல எந்த விஷயமே நடக்காது. அப்ப எந்த விஷயமும் நடக்காத காலகட்டத்தில் நம்ம மனசு விரக்தி அடையுது. நம்மளுக்கெல்லாம் நடக்க போகுதா, நாமெல்லாம் வீடு கட்ட போறோமா, நம்மளுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுதா, நாம வாழ்க்கையில் நல்லா வளர போறோமா அப்படிங்கிற ஒரு விரக்தி வருது. அப்ப இந்த விரக்தியை போக்குவதற்குண்டான ஒரு பரிகாரம், அதாவது வாராகி அம்மனுடைய பரிகாரம். அந்த அம்மனை நீங்க வழிபட்டு அந்த அம்மனுக்கு முன்னாண்ட ரெண்டே ரெண்டு பொருள் நீங்க வச்சு கும்பிடணும். இது வந்து எந்த நாள்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாள்ல. நேயர்களே, இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாண்ட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வெள்ளிக்கிழமை நாள்ல ஆரம்பிக்கணும். அப்ப வெள்ளிக்கிழமை நாள்ல ஆரம்பிக்கணும்னா எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நான் பிஸ்னஸ்ல நல்லா வரணும், என்னுடைய மகன் நல்லா படிக்கல, மகள் நல்லா படிக்கல, எனக்கு எல்லாமே சிறப்பாக வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இது வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த வாராகி அம்மனை அவங்களுடைய பூஜைக்கு நம்ம வீட்டிலேயே நாம செய்யறோம். அப்ப வெள்ளிக்கிழமை நாள்ல நம்ம தலையார குளிச்சுட்டு இது வந்து சாயந்தர நேரத்துல 6 to 10க்குள்ள நீங்க செய்யலாம். ஏன் சாயந்தர நேரம்னா அந்த சாயந்தர நேரத்துல தான் அந்த வாராகி அம்மன் உக்கிரமாக இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய நாம பேசுறது அவங்களுக்கு கேட்கும், நாம கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம இந்த சாயந்தர நேரத்துல இந்த விஷயத்தை நம்ம செய்யணும். அப்ப இந்த சாயந்தர நேரத்துல வீட்டுல வந்து வெள்ளிக்கிழமை நாள்ல எல்லாரும் தோரணம் கட்டுவாங்க, மாவிலை தோரணம். அப்ப இந்த மாவிலை தோரணம் எதுக்கு கட்டுறாங்கன்னா தீய சக்திகள் வீட்டுக்குள்ள வராமல் இருக்கிறதுக்கு. அப்ப அந்த மாவிலையில அந்த மாவிலைய தண்ணியில கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு அந்த மாவிலையில் ஒரு ப்ளூ இங்க் பேனால நீங்க எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுமோ, எனக்கு கல்யாணம் ஆகலினா எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு அந்த மாவிலையில எழுதுங்க. எனக்கு திருமணம் நல்லபடியாக நடந்ததுக்கு நன்றி அப்படின்னு எழுதிக்கோங்க. அப்படி இல்லையா, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இல்லை எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு வேலை இல்லாம இருக்கிற எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கிடைக்காம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நல்ல வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு வேலை கிடைத்ததுக்கு வாராகி அம்மனே உனக்கு நன்றி அப்படின்னு எழுதலாம். நீங்க வீடு கட்ட முடியல, பல வருஷமா முயற்சி பண்றீங்க, பல வருஷம் முயற்சி பண்ணியும் வீடு கட்ட முடியல, பணம் இல்லாம கட்டாம இருக்கிறது ஒரு சிலர், பணம் வச்சுட்டுமே இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல. அப்போ அவங்க வந்து நான் வீடு கட்டிட்டேன், உன்னுடைய அனுகிரகத்துல வாராகி அம்மனே உனக்கு நன்றி அப்படின்னு எழுதிக்கணும். அது போக ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா நடக்கல, அந்த பிஸ்னஸ்ல ரொம்பவுமே வந்து பார்க்க போனா ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப லாஸ் ஆயிட்டே இருக்குது. அந்த பிஸ்னஸ் பேரை எழுதி இந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடந்ததுக்கு வாராகி அம்மனே உனக்கு நன்றி இப்படின்னு எழுதி. ரெண்டாவது, நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஆனா அந்த குழந்தை என்னுடைய கருவுல வளருது, எனக்கு குழந்தையை கொடுத்ததற்கு வாராகி அம்மனே நன்றி. எனக்கு திருமணம் நடக்கல, என்னுடைய திருமணத்துக்கு பெற்றோர்கள் ஆதரவாக இல்லை, அப்ப என்னுடைய பெற்றோருடைய சம்மதத்தோட எனக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்ததற்கு நன்றி. உங்களுக்கு வந்து ஒரு பிரேக்கப் ஆயிருச்சு, லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பிரேக்கப் ஆயிருச்சு, அப்ப அதுக்கு வந்து நாங்க ரெண்டு பேரும் நல்ல முறையில சேர்ந்ததுக்கு நன்றி அப்படின்னு அந்த மாவிலையில எழுதி அதை வந்து அது கூட பச்சை கற்பூரம் 2-3 பீஸ் எடுத்துக்கோங்க. அது ஒரு பீஸ் அந்த மாவிலைக்கு நடுவில் வச்சு நல்லா சுருட்டிக்கோங்க. நல்லா சுருட்டி மஞ்சள் நூல்ல, இப்போ வெள்ளை நூலா இருந்தாலும் அது மஞ்சள் பூசிக்கோங்க, இல்லை மஞ்சள் நூலா இருக்கும், அந்த மஞ்சள் நூல்ல கட்டிக்கோங்க. இது போக வந்து திருமணத்துக்கு இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகலையா அப்படின்னு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்யும்னா அதே மாவிலையில அந்த கற்பூரத்துக்கு பதிலாக அந்த விரலி மஞ்சளை ஒரு பீஸை கட் பண்ணி வச்சு நல்லா சுத்திக்கோங்க. மஞ்சள் நூல்ல சுத்தி அது கூட 2-3 பச்சை கற்பூரங்கள் வைத்து ஒரு பாக்ஸில் போட்டு அந்த வாராகி அம்மன் முன்னாடியே வச்சிருங்க. அந்த வாராகி அம்மனை மனமுருகி மனதார நீங்க வந்து பார்க்க போனா அந்த தெய்வத்தை தரிசித்து எனக்கு இந்த குறை தீரணும் அப்படின்னு நினைச்சு அந்த வாராகி அம்மன் முன்னாண்ட அதை வச்சிருங்க. அதை வச்சுட்டு 21 நாள், அந்த 21வது நாள் அந்த பாக்ஸை பிரிச்சு அந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த கற்பூரங்கிறது கண்டிப்பா கரைஞ்சு போயிருக்கும், இல்லைன்னா கொஞ்சமாவது இருக்கும். அந்த பாக்ஸை பிரிச்சு அந்த மாவிலையை எடுத்து தீபத்தை வச்சு நல்லா பஸ்மாயிரும், அதை ஊதி விட்டுருங்க வாசல்ல நின்று. அப்படி வாசல்ல நின்று ஊதி விட்டுட்டு அந்த 3 நாட்கள் 21 நாள் கழிச்சு அந்த 3 நாட்களில் உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய பிரார்த்தனை, நீங்க கடவுளுக்கு முன்னாண்ட வச்ச கோரிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப இந்த கோரிக்கையின் பலனாக நீங்க எடுத்து வைத்த காரியங்கள் உங்களுக்கு திருப்தியான முறையில கண்டிப்பாக நடக்கும். இதை வந்து இந்த வாராகி அம்மனை மனசார கும்பிட்டு மனசார நம்பி இதை செய்து வந்தால் உங்களுடைய காரியம் கண்டிப்பாக ஜெயமாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த வாராகி அம்மனுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தையும், நீங்க நெடுநாள் நடக்காத காரியத்தை இப்பொழுது தவம் இருந்து அந்த மாவிலையில் எழுதி அந்த கற்பூரம் வைத்து சுருட்டி 21 நாள் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்து அந்த மாவிலைய தீப்பத்தி அது வாசலுக்கு வெளியில போயிட்டு தீப்பத்தி அந்த சாம்பலை வாசல்ல இருந்து வெளியில ஊதி விட்டுருங்க. அப்ப இந்த ஒரு முறையை நீங்க செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த காரியங்கள் 3 நாட்களில் பலிக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. நிறைய பேர் நான் சொல்லி செஞ்சிருக்கிறாங்க. அந்த வாராகி அம்மனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கும் கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.